அது ஒரு குளிர்காலம். காட்டில் அதிகமாக பனி பெஞ்சிட்டு இருந்துச்சு. இதனால எல்லா பறவைகளாலையும் காலையில் சீக்கிரமாக எந்திக்க முடியலை. இப்படி தான் ஒரு நாள் சோனு குருவி காலையில் எந்திக்க ரொம்ப நேரமாகிருச்சு.
ஐயையோ, ரொம்ப நேரமாச்சே. லேட்டாக போனா என்னோட எஜமானி அம்மா என்னை திட்டுவாங்களே. இந்த வாரத்தில் இதோட மூணாவது நாள் லேட்டாக போகிறேன். அவங்க என்னை இப்போ என்ன சொல்ல போகிறாங்கன்னே தெரியலையே.
சோனு குருவி புச்சு காக்கா வீட்டில் தான் வேலை செய்கிறா. தாங்கிட்ட வேலை பார்க்குற சோனு குருவி கிட்ட புச்சு காக்கா எப்பவுமே ரொம்ப கடுமையாக நடந்துக்குவா. இன்னைக்கு வேற சோனு குருவி லேட்டாக வேலைக்கு போறா. புச்சு காக்கா அவளை திட்ட ஆரம்பிச்சா.
ஏய் சோனு, ஒரு இடத்துல வேலை பார்த்தா கரெக்டான டைமுக்கு உனக்கு வர தெரியாது. இந்த வாரத்துல இதோட மூணு நாள் லேட். நீ இப்படி லேட்டா வந்தா என் வீட்ல இருக்கிற வேலைகளை உன்னால எப்படி செய்ய முடியும்? என்னை மன்னிச்சிருங்க புச்சி அக்கா. காலையில ரொம்ப பனி பெய்யறதுனால என்னால சீக்கிரமா எந்திரிச்சு வர முடியலக்கா. உன்னால சீக்கிரமா வர முடியலனா நீ இனிமே வேலைக்கே வராத. நான் வேலைக்கு வேற ஆளை பாத்துக்கிறேன். ஐயையோ புச்சி அக்கா, நான் இனிமே சரியான நேரத்துக்கு வேலைக்கு வரேன்க்கா. தயவு செஞ்சு என்னைய மட்டும் வேலையில இருந்து அனுப்பிடாதீங்கக்கா. இல்ல சோனு, இது சரி வராது. நீ இனிமே வேலைக்கு வர வேண்டாம்.
சோனு குருவி எவ்வளவு கெஞ்சி பார்த்தாலும் புஜ்ஜி காக்கா அவளை வேலைக்கு சேர்த்துக்கிறதாவே இல்லை. தன்னோட வேலை பறி போனதுனால சோனு குருவி ரொம்ப கவலையா அவளோட வீட்டுக்கு வந்தா.
ஐயையோ, எனக்குன்னு இருந்த இந்த ஒரு வேலையும் இப்படி இல்லாம போயிருச்சே. இந்த வேலையை நம்பிதானே என்னோட குடும்பமே இருந்துச்சு. நான் இப்போ என் குழந்தைகளை எப்படி பார்த்துக்க போறேனே தெரியலையே.
சோனு இப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது அவளோட குழந்தைங்க சிட்டுவும் சின்னுவும் அங்க வந்தாங்க.
அம்மா, நீங்க இன்னைக்கு வேலையில இருந்து ரொம்ப சீக்கிரமா வந்துட்டீங்க. ஆமா சிட்டு, இன்னைக்கு என்னோட வேலை ரொம்ப சீக்கிரமா முடிஞ்சிருச்சு. அம்மா, டெய்லியும் அதே மாதிரி சீக்கிரமா வாங்க அம்மா. சரி சின்னு, நான் இனிமே சீக்கிரமா வந்துடுறேன்.
அப்படின்னு தான் பசங்க கிட்ட சொன்ன சோனு குருவி,
சிட்டு, சின்னு, ரெண்டு பேரும் வாங்க, நான் உங்களுக்கு சாப்பாடு செஞ்சு தரேன்.
தன்னோட ரெண்டு குழந்தைகளுக்கும் சாப்பாடு செஞ்சு கொடுத்த சோனு குருவி அவங்க தூங்குனதுக்கு அப்புறம் இப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்தா.
நாளையில இருந்து நான் வேற ஏதாவது ஒரு வேலை செய்யணும். அப்பதான் என்னோட குழந்தைகளை என்னால பார்த்துக்க முடியும்.
இப்படின்னு சோனு குருவி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது சோனு குருவிக்கு ஒரு யோசனை வந்துச்சு.
நான் வேற எங்கேயாவது வேலைக்கு போறதை விட நானே ஒரு வியாபாரம் செஞ்சா சரியான நேரத்துக்கு என்னால் வீட்டுக்கும் வர முடியும், என்னோட குழந்தைகளையும் ரொம்ப பத்திரமா பார்த்துக்க முடியும். நாளையில இருந்து நான் ஒரு தோசை கடை போட போறேன். நான் தோசை செஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும்னு என்னோட பசங்க சொல்லுவாங்க. அதனால எல்லாருக்குமே என்னோட தோசை ரொம்ப பிடிக்கும்.
இப்படின்னு யோசிச்ச சோனு குருவி தன்னோட கடைக்கு தேவையான எல்லா பொருட்களையும் தயார் செய்ய ஆரம்பிச்சா.
தோசை கடைக்கு தேவையான எல்லா பொருட்களையும் எடுத்து வச்சுட்டேன். காலையில விடிஞ்சதும் வீட்டு முன்னாடியே தோசை கடை போட்டலாம்.
அடுத்த நாள் காலையில ரொம்ப பனி பெய்ய ஆரம்பிச்சுது. எந்த பறவைங்களாலையும் வீட்டை விட்டு வெளியே வர முடியல. இதை பார்த்த சோனு குருவி இப்படி சொன்னா.
ஐயையோ, இவ்வளவு பனி பெய்யுதே, என்னால எப்படி வெளியே தோசை கடை போட முடியும்? இப்படி பனி அதிகமா பெஞ்சதுன்னா எப்படி மற்ற பறவைங்க அவங்களோட வீட்ல இருந்து என்னோட வீட்டுக்கு வந்து தோசை வாங்குவாங்க? ஐயையோ, நான் இப்ப என்ன செய்ய போறேன்னு எனக்கு தெரியலையே.
இப்படின்னு சோனு குருவி தன்னோட நிலைமையை நினைச்சு புலம்பிக்கிட்டு இருக்கும்போது அவளோட தோழி மின்னு அங்க வந்தா.
சோனு, சோனு,
வா மின்னு.
சோனு, பனி அதிகமாக பெய்யறதுனால என்னால் உணவு தேடி வெளியே போக முடியலை. என்னோட குழந்தைங்க ரொம்ப பசியாக இருக்கிறாங்க. உங்ககிட்ட ஏதாவது சாப்பாடு இருந்துச்சுன்னா என்னோட குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கொடு சோனு.
மின்னு, நான் இன்னைக்கு தோசை கடை தான் போட்டிருக்கேன் மின்னு. உன் குழந்தைகளுக்கு தேவையான உணவை நானே தயார் பண்ணி தாரேன்.
அப்படியா சோனு? என் குழந்தைகளுக்கு தேவையான தோசையை நீ சுட்டு கொடு சோனு, நான் உனக்கு பணம் தரேன்.
சரி மின்னு, நான் சுட்டு தாரேன்.
ஆனால் சோனு, நீ உன் கடையை வீட்டுக்குள்ளேயே வச்சு இருந்தனா எப்படி எல்லாரும் வந்து உங்ககிட்ட தோசை வாங்குவாங்க? பனி அதிகமாக பெய்யறதுனால எந்த பறவையுமே வீட்டை விட்டு வெளியே வரலை. அப்படி இருக்கும்போது யார் வந்து உங்ககிட்ட தோசை வாங்குவாங்க சோனு?
அப்படின்னு சொன்ன மின்னு தன்னோட குழந்தைகளுக்கு தேவையான தோசைய சோனு குருவி கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு போனா.
மின்னு சொல்றதும் சரிதான். நான் இப்படி வீட்டுக்குள்ளேயே தோசை கடை வச்சிருந்தா யார் வந்து என்கிட்ட தோசை வாங்குவாங்க? நானே எல்லார் வீட்டுக்கும் போய் தோசை கொடுத்தாதான் என்னோட வியாபாரம் நல்லா நடக்கும்.
இப்படின்னு யோசிச்ச சோனு குருவி தோசைகளை சுட்டு பாத்திரத்துல எடுத்துட்டு போய் தெரு தெருவா வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சா.
தோசையம்மா தோசை, சூடான தோசை, முட்டை தோசை, வெங்காய தோசை, பொடி தோசை, எல்லா தோசையும் எங்ககிட்ட கிடைக்கும். தோசையம்மா தோசை.
சோனுக்குருவியோட வியாபார சத்தம் கேட்டு உணவு தேட வெளியே போக முடியாம இருந்த பறவைங்க எல்லாரும் வந்து சோனுக்குருவி கிட்ட தோசை வாங்கினாங்க. சோனுக்குருவியோட வியாபாரம் ரொம்ப நல்லா நடந்துச்சு. இதனால சோனுக்குருவி தினமும் தோசைகளை சுட்டு எல்லா வீடுகளுக்கும் போய் தோசைகளை கொடுத்துக்கிட்டு வந்தா. வியாபாரம் நல்லா நடந்ததுனால சோனுக்குருவிக்கு நிறைய காசு கிடைச்சிது. இப்போ சோனுக்குருவி அவளோட குழந்தைகளோட ரொம்ப மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு இருக்கா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கமெண்ட்ல நிறைய பேர் ஹாய் சொல்ல சொல்லியிருந்தீங்க. ஹரிஹரன், பத்மபிரியா, சரளா, சபானா, உங்க எல்லாருக்கும் எங்களோட பெரிய ஹாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் சோனு பர்ட்ஸ் கார்ட்டூன் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. Bye friends.